கிருஷ்ணகிரி பெரிய ஏரிக்கரையில் அமைந்துள்ள காலபைரவர் திருக்கோவிலின் மண்டலபிஷேக நிறைவு நாளினை முன்னிட்டு நடைபெற்ற ஆயிரத்தி எட்டு பால்குடம் எடுத்து எண்ணற்ற பெண்களுக்கு மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக பூஜை பொருள்கள் வழங்கிய நகரமன்ற தலைவர் பரிதா நவாப். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கல்லுக்குறிக்கி பெரிய ஏரிக்கரையில் நூற்றி ஏழு கிராம மக்களின் குல தெய்வமாக விளங்கும் சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ காலபைரவர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து மண்டல அபிஷேகம் நடைபெற்று வந்தது. இந்த பூஜையின் நிறைவு நாளினை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி தர்மராஜா கோவிலில் இருந்து துவங்கிய இந்த பால்குடம் ஊர்வலத்தின் போது மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக பூஜை பொருள்களை நகரமன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் வழங்கி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார். தர்மராஜா கோவிலில் இருந்து துவங்கிய இந்த பால்குடம் ஊர்வலமானது காந்தி சிலை, நேதாஜி சிலை, குப்பம் சாலை வழியாக சென்று ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ காலபைரவர் திருக்கோவிலில் வந்தடைந்தது. கோவில் கருவறையில் அமைந்துள்ள ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கு ஆயிரத்தி எட்டு பால்குடம் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கு ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த பால்குடம் ஊர்வலத்தின் போது பக்தர்கள் காளி, சிவன், பார்வதி வேடமணிந்து வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். மண்டல பூஜை நிறைவு நாளினை முன்னிட்டு காலை முதல் மாலை வரை அன்னதானம் இடைவிடாமல் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறக்கட்டளையின் தலைவர் வேலாயுதம், கௌரவ தலைவரும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவருமான பி சி சேகர், கோவில் தர்மகர்த்தாக்கள் கிருஷ்ணபுரி கிருஷ்ணமூர்த்தி, பைரேஸ் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர்.
இந்தா, இந்தா, இந்தா.